பெண்கள் தலையில் பூ வைக்கும் போது இந்த தப்பை மட்டும் பண்ணிடாதீங்க. பொதுவாகவே பெண்களுக்கு பூ வைப்பது என்பது ரொம்பவே பிடித்த ஒன்று. பெண்கள் பூ வைப்பதினால்தான் அந்த பூவிற்கே ஒரு அழகு வந்து சேரும். அப்படிப்பட்ட பூக்களை வைக்கும் போது இந்த தவறுகளை மட்டும் செய்யாதீங்க. உங்களில் எத்தனை பேருக்கு பூ வைக்க பிடிக்கும்? அதிலும் எந்த பூ மிகவும் பிடிக்கும் என்று எங்கள் பொதுநலம் வீடியோ கமெண்டில் சொல்லுங்கள். சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு ஒருவர் நமக்காக கொடுக்கும் பூவை எந்த காரணத்திற்காகவும் வேண்டாம் என்று மறுத்து நாம் சொல்லக்கூடாது. கெட்ட காரியங்களுக்கு, ஈம சடங்குகளுக்கு செல்லும் போது தலையில் பூ வைக்கக்கூடாது. வீட்டில் அல்லது பங்காளிகள் வீடுகளில் யாராவது இறந்த தீட்டு இருந்தால் ஈம காரியங்கள் முடியும் வரை தலையில் பூ வைக்கவே கூடாது. சாஸ்திரங்கள் படி நாம் ஒரு முறை சூடிய மலர்களை எடுத்து மறுமுறை வைக்கக்கூடாது. அதேபோல் மற்றவர்களை சூடிய மலர்களை வாங்கி வைத்துக் கொள்ளக்கூடாது. இது நமக்கு வர இருக்கும் செல்வத்தை குறைக்கும். பூக்கள் வாடாமல் தலையிலிருந்து எடுக்கக்கூடாது. பெண்கள் மற்றவர்களுக்கு பூக்களை கொடுக்கும் போது கண்டிப்பாக உங்கள் தலையில் சிறிது அளவு பூ வைத்துக் கொள்ள.